அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms Karaikudi. பதிவு தேதி ஏப்ரல் 12, 2025. வழக்கம் போல் நமது பண்ணையிலிருந்து இன்றைய புது வரவாக வந்திருப்பது தலையீற்று அனைவருக்கும் பிடித்த நிறத்தில், நல்ல செவலை நிறத்தில், பல்லு போடாத தரத்தில், தற்போது நிறை சினை தோராயமாக இன்னொரு 15லிருந்து 20 நாளுக்குள்ளேயே கன்று போடும் தரத்தில் ஒரு அழகான வெறும் 2 அடி 8 இன்ச்சு அங்கலம் மட்டுமே உயரம் கொண்ட செவலை நிறத்தில் அழகான பல்லு போடாத சுழி சுத்தமான நல்ல கை வளர்ப்பு, ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வயதானவர்கள் என யாவரும் எளிதாக கையாளும் வகையில் புதிதாக ஒரு நாட்டுக்குட்டை மாடு வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்களுக்கு கூட உகந்த முறையில் ஒரு நல்ல செவலைக்குட்டை பசு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். தோராயமாக இந்த பசு இன்னொரு அதிகபட்சம் 15 நாட்களுக்குள்ளாகவே கன்று ஈன்றுவிடும். துளி அளவு உடல் கூச்சமோ மடி கூச்சமோ என எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க மேய்ச்சல்லே வளர்க்கப்பட்ட ஒரு நல்ல குட்டை இன பசு. இது போன்ற பசுக்கள் நீங்கள் வாங்கி வளர்க்கும்போது உங்களுக்கு வந்து பெரிய அளவில் பொருள் செலவு இருக்காது. மேய்ச்சல் இருந்ததுன்னா உங்கள் கையிலேருந்து எந்த ஒரு பணமுமே போட தேவை இருக்காது. ஸோ மேய்ச்சல் முறையில் வளர்க்க விரும்புகிறவங்களுக்கோ அல்லது பண்ணை முறையில் வளர்க்க விரும்புகிறவங்களுக்கோ, வீட்டில் வந்து குறுகிய அளவு தான் எனக்கு இடவசதி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கள வந்து தாராளமாக இந்த 2 அடி 8 இன்ச்சு அகலம் மட்டுமே உயரம் கொண்ட நாட்டு குட்டை பசுவை தாராளமாக வாங்கி வளர்க்கலாம். பசு தற்போது லேசான அளவில் மடி இறக்கியுள்ளது. இப்பொழுது பாருங்கள், மடி கூச்சம் துளி அளவும் இல்லை. நீங்கள் நம்மிடமோ அல்லது வேறு இடத்திலோ எந்த ஒரு தலையீற்று பசு வாங்கினாலும் இது போல் எந்த நேரத்தில் நீங்கள் மடி தடவும் போது கால் தூக்காமலோ உதைக்காமலோ இருக்க வேண்டும். 4 காம்புகளுமே வந்து சீராக இருக்கிறது. பூங்காம்பு மாறாக இருப்பதனால தலையீற்றாக இருந்தாலும் கறவை எடுக்கிறவங்களுக்கு மிக எளிமையாக இருக்கும். அதனால் நகர்ப்புற பகுதிகளில் வளர்ச்சி வளர்க்க விரும்புகிறவங்க, குட்டை பசு நாட்டுக்குட்டை பசு விரும்புகிறவங்களுக்கும் இந்த பசு ஏற்றதாக இருக்கும். தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து நாட்டுக்குட்டை இன மாடுகளை மட்டுமே தமிழ்நாடு முழுவதும் நல்ல முறையில் வளர்ப்புக்கு கேட்பவர்களுக்கு கொடுத்து வருகிறோம். இப்போது இந்த பசுவினுடைய குட்டை பசுவினுடைய சுழி விவரங்கள் காட்டுகிறோம். நெற்றியில் இருக்கக்கூடிய ராஜா சுழின்னு சொல்லுவோம். ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் மிக சரியாக பொருந்தியுள்ளது.
ஆக நெற்றி சுழி, நெற்றி ராஜா சுழி சுத்தமாக உள்ளது. அடுத்ததாக கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி ஒரே சுழி, அதுவும் ஸ்தானத்தில் ஒன்றே ஒன்று சரியாக கரெக்டாக அமைந்துள்ளது, ஸ்தானத்தில் பொருந்தியுள்ளது. அடுத்தது திமிலுக்கு பின்னால் முதுகில் சுழி சொல்லுவோம். அந்த சுழியும் ஒரே ஒரு சுழி தான், சரியான ஸ்தானத்தில் சரியாக அமைந்துள்ளது. வேறு தவறான எந்த ஒரு சுழியோ இந்த பசுவில் வந்து கிடையாது. ஆக ஒரு சுழி சுத்தமான நாட்டுக்குட்டை பசு இது. தலையீற்றில் கன்று ஈன்ற பிறகு தலையீற்றாக இருப்பதனால கன்றுக்கு போக ஒரு நேரத்திற்கு அரை லிட்டரிலிருந்து 3/4 லிட்டர் அளவிலான பால் எதிர்பார்க்கலாம்.
திரும்ப தூக்கி பிடிங்கண்ணே.
உங்கள் வீட்டு தேவைக்கு இந்த அளவிலான பாலே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு நல்ல சத்தான பால் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பசுவை வாங்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். தொடர்பு கொண்டு பேசி விலை விவரங்கள் அனைத்தும் தெரிந்து கொண்டு மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் வீடியோ கால் அழைப்பில் வருவதாக இருந்தாலும் வரலாம். தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வாகன வசதி ஏற்படுத்தி கொடுக்குறோம்.
இந்த பக்கம் வந்துடுங்க.
ஆக தொடர்பு கொண்டு இந்த பசுவோ இதற்கு பின்னால் வரக்கூடிய நம்ம பதிவில் போடக்கூடிய எந்த ஒரு பசு எங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு அளிங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. நிறைய குட்டையின மாடுகள் தினந்தோறும் அவ்வப்போது நம்ம வந்து அப்லோடு செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதில் எந்த ஒரு பசு பிடிச்சிருந்தாலும் உடனடியாக எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், வாங்கி பயன்பெறுங்கள். நாட்டின மாடுகளுக்கு இதுபோல் நாட்டுக்குட்டை மாடுகளுக்கு பொதுமக்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து இதே ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. நிறைய இதுபோல் நாட்டுக்குட்டை இன மாடுகளை வந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து தேர்வு செஞ்சு நல்ல முறையில் உங்கள் எல்லாருக்கும் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.